ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கிறேன். என்ன நடக்குது? எனக்கு ஆதரவு பண்ணுற எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ போடுறது கிடைக்க இல்லை. காரணம் என்னென்னா வேலை கொஞ்சம் கூட. நம்ம கையெல்லாம் பொத்தி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு வேலையாக இருக்குது தெரியுமா? வெளிநாட்டில் வேலை, அமெரிக்கன் கம்பெனியில் வேலை, 5 லட்சம் ரூபா சம்பளம் பண்ணுறோட்டு வெளிநாட்டில் வேலை. வேலை தான், வேலை தான், வேலை தான். சம்பளம் தான் எடுக்கிறோம், எங்கே போகுதுன்னா தெரியாமல் இருக்குது. யாருக்கிட்ட கேட்குற எங்கே போகுது சம்பளம் பண்ணுறது தெரியாமல் இருக்குது. இருந்தாலும் கஷ்டப்படுறதுக்குரிய பலன் இருக்குது. அதை தொடர்ந்து வேலை செய்கிறோம். அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கிறே தானே? அன்றைக்கு வேலை நண்டு சொன்னால் இந்த இலைகள் கூட்டி அள்ளப்படுது பாருங்கள். எவ்வளோ இலை கூட்டி குமிச்சு வச்சுக்கண்டு ஃபுல்லாக கூட்டி கூட்டி அள்ளி எறியணும். இதில் தான் வேலை. சரியா, பாய்.